டிஃபன் வெரைட்டிஸோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக ஒரு சாம்பார் செய்கிறேன். அரை கப்பு துவரம்பருப்பு, ரெண்டு கப்பு தண்ணி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை கப் அளவுக்கு வெட்டின தக்காளி. குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் எட்டுலேருந்து ஒம்பது விசில் வரைக்கும் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணணும். தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரெண்டு இல்லை மூணு மிளகா வத்தல், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காயம், வெங்காயம் அரை கப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து. முப்பது செகண்ட்ஸ் வதக்கிட்டு வேக வச்ச பருப்போடு சேர்த்துறணும். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சாம்பார் ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட உப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டிஃபன் சாம்பாரில் வெல்லம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வெல்லம், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் மல்லி இலை. மல்லி இலை நிறைய இருந்தால் பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஜிப்லாக் கவரில் இல்லை ஒரு மூடி போட்ட டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரீசரில் வச்சுட்டு வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றலாம்.